வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாங்காவை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஜாம் ரெசிபி தாங்க. வீட்டிலே நம்ம எப்படி மாம்பழ ஜாம் செய்யலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடையில் வாங்கி நம்ம காசை வீணாக்கிறத விட நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு வச்சா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாத இதில் காசும் நம்மளுக்கு சேவ் ஆகுங்க. நம்மளே செய்யும் போது பார்த்திங்கன்னா குவான்டிட்டி ரொம்ப அதிகமாகவே வரும், குவாலிட்டியாகவும் செய்யலாம். ஸோ இதுக்காக நம்ம வீட்டிலேயே கூட இதை செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஆரஞ்சை வச்சும் அப்புறம் கிரேப்ஸை வச்சும் ஜாம் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபியை செய்யறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரும்பழுப்பாக இருக்கிற மாங்காய் தாங்க வேணும். மாம்பழம் இல்லை, மாங்காவாக எடுத்துக்கிறேன். அரும்பழுப்பாக இருக்கிற மாங்காய் அப்படின்னா ரொம்ப பழமாகவும் இல்லாத ரொம்ப காய்வாட்டம் இல்லாத மாங்காவாக எடுத்துக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க மாங்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக எடுத்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க 2 மாங்காவை நான் எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக இருந்தது. ஸோ இது வந்து லைட்டாக அந்த பழமான ஸ்டேஜு, அதாவது அரும்பழுப்பாக இருந்தது, இதை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து புளிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாம்பழத்தை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கூட வந்து பழமாக இருக்க ஒரு மாம்பழத்தை ஆட் பண்ணி கூட நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போ கடாயில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருவி எடுத்துக்கிட்டேன் மாங்காவை. கேரட் துருவுற மாதிரி இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2 கப் அளவுக்கு மாங்காய் அதுக்கு இருக்குது. இதுக்கு எவ்வளோ மெஷர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியை வந்து அளந்து ஊற்றணுங்க. இதில் எவ்வளோ தண்ணி ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 கப்புக்கு வந்து 4 கப் தண்ணி ஆட் பண்ணணும். பட் வந்து நான் இன்றைக்கி 3 கப் அளவுக்கு தாங்க தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறதுனால நான் 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா 1:2 தண்ணி ஆட் பண்ணுவோம். இதில் வந்து இப்போ நான் 2 கப்புன்னா அதுக்கு வந்து 4 கப்புக்கு பதில் 3 கப்பாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும். இது நல்லா வேகட்டும். அதனால் தண்ணியை நம்ம அளந்து ஊற்றிடலாம். இது கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கொதி வரணும். அது வந்து மூடி போட்டு நம்ம வேக விட்டுடலாம் கொஞ்சம் நேரம். ஸோ நல்லா அது கொதிக்க நல்லா சுண்ட ஆரம்பிக்கணுங்க. அப்புறம் தான் ஜாம் நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் எதையுமே கலக்கலைங்க. வினிகரோ லெமன் எந்த மாதிரி எதுவுமே கலக்கலை. ஸோ அப்படியே நேச்சுரலாக தான் நான் வச்சேன். கலருக்கும் எதுவுமே ஆட் பண்ணலை. இதுவே இந்த மாம்பழ கலரே வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது பபிள்ஸ் வந்து கொஞ்சம் அடிக்கும். அதனால் மூடி போட்டு நல்லா இதை வந்து திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி துருவி பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பெருசு பெருசாக இருக்கிறது வந்து ஒரு சில சமயம் வேகாத மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம துருவி செஞ்சுக்கிறோம். இந்த ஜாம் பார்த்திங்கன்னா காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் போகும்போது ப்ரெட்டில் கூட நீங்கள் தடவி தரலாம் ஸ்நாக்ஸுக்கு. அப்படி இல்லை டைம் ஆகிடுச்சு அப்படின்னீங்கன்னா இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திலாம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ரோல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா திக்காக ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு கெட்டி இருக்காத இருக்கணும். எங்கேயாவது வந்து பெருசு பெருசாக அந்த மாம்பழம் தங்கிடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி அடித்து நம்ம மறுபடியும் அதே கடாயில் தாங்க வச்சுருக்கேன். இது இன்னும் நல்லா திக்காகணும். இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, இது எத்தனை கப் வருது அதை வச்சு தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து அரைச்ச பேஸ்ட்டும் எனக்கு வந்து 3 கப் அளவுக்கு வந்தது. அதனால் 3 கப் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2.5 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து அந்த மாம்பழ டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பட் எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்தது, அந்த ஜாமோட கன்சிஸ்டன்ட் வந்து கரெக்டாக இருந்தது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேக விட வேணும், இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டிங்கன்னா 2.5 கப் அளவுக்கு அந்த மாதிரி ஆகிடும். இல்லையா சர்க்கரை போட்டுட்டு நம்ம இதை இன்னும் நல்லா கொதிக்க விடணுங்க. அந்த பதம் எப்படி வரும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை ஆன் பண்ணிட்டேன் கேஸை. இது நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை எல்லாம் மெல்ட் ஆகி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும், மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்குங்க. அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க, உங்கள் மேலே கையெல்லாம் பட ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா இப்போ சுகர்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக வந்திருந்ததுங்க. அசல் நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த ஜாம் மாதிரி தான் வந்திருந்தது. இது எப்படி நம்ம பதம் பார்க்கணும், எப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக விட்டு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப திக்காக ஆயிடுச்சுனீங்கன்னா இது பாருங்களேன், கோடு போடும்போது நம்மளுக்கு ரெண்டும் ஒட்டாத வரணும், அந்த மாதிரி இருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா அது வந்து அப்படியே இந்த மிட்டாய் மாதிரி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு நம்ம விடக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரெண்டு ஜாயின் ஆகாத இருக்குது பாருங்கள். இது வந்து கரெக்டான பதம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லாவே திக்காயிடுங்க. வீட்டிலே ஈஸியாக மாம்பழ ஜாம் தயார் பண்ணலாங்க. வெறும் 2 பொருள் தான் நம்மளுக்கு தேவை. சூப்பரான மாம்பழ ஜாம் தயார். இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டுட்டு நம்ம வந்து பாக்ஸில் இந்த மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுட்டோன்னா எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் பிஸ்னஸாக கூட யாராவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜாம்லாம் வந்து செஞ்சு கூட சேல் பண்ணலாங்க. அதுவும் ஒரு ஐடியாவாக தான் நான் சொல்கிறேன். ஸோ சூப்பராக இருந்தது. ப்ரெட்டில் வந்து நான் ஸ்நாக்ஸுக்காக பசங்களுக்கு வச்சு கொடுத்துருந்தேன். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த மாதிரி தரலாம். சப்பாத்திலையும் நீங்கள் வந்து ரோல் பண்ணி கூட கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாத இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணியும் சேவ் ஆகும், அதுக்கப்புறம் ஹெல்த்தியாகவும் நம்ம கொடுக்கலாம். வீட்லேயே செய்யும் போது அதில் எதில் ஒரு ஹாப்பினஸ்ஸும் இருக்கும். ஸோ நம்மளே செஞ்சு இதை வந்து நம்மளுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.